கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது பயப்படாதே, கர்த்தரே மகா பெலனாயிருக்கிறார். நம்ம ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலே முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அதாவது இந்த வசனத்திலே பார்க்கும்போது கர்த்தர் ஆபிராமை, அதாவது ஆபிரகாம் என்ற பெயர் மாற்றுவதற்கு முன்பாக கர்த்தர் அவரை ஆபிராமே என்று அழைத்தார். ஆபிராமே, நீ பயப்படாதே. ஏனென்றால் ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார். அவருடைய தேசத்தில் இருந்து, அவருடைய குடும்பத்தில் இருந்து, அவருடைய ஜனத்தினுடைய மத்தியில் இருந்து ஆபிரகாமை கர்த்தர் பிரித்தெடுத்தார். கர்த்தர் பிரித்தெடுத்து அவரை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் இங்கே வந்த ஆபிரகாம் அங்கே அவருக்கு அதற்கு முந்தின அதிகாரத்திலே ஒரு யுத்தம் நடக்கிறது. அதனால் அவருக்குள்ளே சில பயங்கள் இருந்திருக்க வேண்டும். ஆகவேதான் கர்த்தர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும். அதான் நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகம், அதாவது நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன் சொல்லிக்கிட்டு உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். கர்த்தர் சொல்றார், நானே உனக்கு மகா பெரிய பலனாயிருக்கிறேன், பலனுமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பாருங்க. அப்போ ஆண்டவர் ஆபிரகாமுக்கு இந்த வார்த்தையை சொன்ன உடனே உடனே ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, உமது அடியானுக்கு நீர் என்ன தருவீர்? எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு பிள்ளை இல்லை, நான் ஒரு தத்து மகனாக எலியேசரை நான் வளர்த்து கொண்டு வருகிறேன், ஆனால் எனக்கு குழந்தை இல்லையே என்று கர்த்தரை பார்த்து ஆபிரகாம் சொல்கிறார். அவர் சொன்ன உடனே ஆண்டவர் சொன்னாரு, உன் வீட்டில் இருக்கிற இந்த எலியேசர் உன்னுடைய சுதந்திரவாளி அல்ல, அதனால் நான் உனக்கு ஆசீர்வதிப்பேன், ஒரு குழந்தையை தருவேன் என்று கர்த்தர் ஆபிரகாமை, நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க, ஆதியாகமம் பதினஞ்சுல ஐந்தாவது வசனம். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அப்ப கர்த்தர் ஆபிரகாமை வெளியே அழைத்து கொண்டு போய் சொல்கிறார். அவர் சொல்லுகிற காரியம் என்னன்னா, நீ வானத்தை அண்ணாந்து பாரு, இந்த நட்சத்திரங்களை எண்ண முடியும்னா பாரு, அப்படி கூடும்னா அவைகளை நீ எண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு ஆண்டவர் சொல்கிறாரு. அவர் சொல்லுகிற காரியம், உன் சந்ததி இவ்வளவு அதிகமாய் பெருகும் என்று கர்த்தர் அங்கே ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். அப்போ ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்குறுதி கொடுத்த உடனே ஆறாவது வசனத்திலே பார்க்கிறோம், அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அப்ப இங்க என்னதை பார்க்கிறோம் பார்க்கும்போது, ஒரு பயத்தோடு இருக்கிறான், ஒரு கலக்கத்தோடு இருக்கிறான், ஒரு நடுக்கத்தோடு ஆபிரகாம் இருக்கிறார். ஆனால் கர்த்தர் அவரை பார்த்து சொல்கிறார், உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. கர்த்தரிடத்துல சொல்கிறார், எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்கிறாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு இத நட்சத்திரங்களை நீ எண்ண முடியும்னா எண்ணு, அந்த அளவுக்கு நான் உனக்கு சந்ததியை இவ்வனவாய் பெருக பண்ணுவேன், இவ்வனமாய் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்ன மாத்திரமே அந்த வார்த்தையை ஆபிரகாம் விசுவாசிக்கிறார். அப்ப அதனால தான் பாருங்க, அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். இங்கே பார்க்கிறோம், விசுவாசத்தினுடைய அடிப்படையிலே நீதி வெளிப்படுகிறது. இங்கே கர்த்தர் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். அப்போ ஒரு வாக்குறுதியை கொடுக்கும் போது அவர் விசுவாசிக்கிறார், இந்த வாக்குறுதி நிறைவேறும், கர்த்தர் என் வாழ்க்கையில அவர் சொன்ன காரியம் நிறைவேறும் என்று அவர் அதை விசுவாசிக்கிறார். அப்ப விசுவாசிக்கும் போது அது நீதியாக எண்ணப்படுகிறது.
இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவரை விசுவாசிக்கிறோம், விசுவாசித்து வாழ்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலையும் ரட்சிக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையிலையும் பல சூழ்நிலைகள், பல நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வரும்போது நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கை அது ஒரு சோர்வுடையதாக இருக்கிறது. மனம் சோர்ந்த உடனே சரீரம் சோர்ந்து விடுகிறது, சரீரம் பலவீனப்பட்டு விடுகிறது. அவன் பாருங்க, நம்ம ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சில தேவைகள், சில காரியங்கள் நிறைவேறவில்லை என்றால் நாம சோர்ந்து போய் விடுகிறோம். நீங்க ஏசாயா நாற்பதாவது அதிகாரத்திலே அங்கே நான் வாசிக்கிறேன் கேளுங்க. இருபத்தி ஏழாவது வசனம், யாக்கோபே இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாம போகிறது என்றும் நீ சொல்வானே. இது அன்றைக்கு இஸ்ராயேல் ஜனங்களுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் கர்த்தர் சொன்ன வார்த்தைகள். ஆனா இன்றைக்கு அன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசியிடத்துல அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் ஒரு வைக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, இஸ்ரவேலை என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்றுன்னு சொல்லிக்கிட்டு என் நியாயம் தேவனிடத்துல எடுபடாமல் போயிட்டேன்னு நீ ஏன் சொல்கிற, என் நியாயம் எடுபடலைன்னு ஏன் நீ சொல்ற என்று அன்றைக்கு இஸ்ராயேல் ஜனங்கள் சொல்கிறதாக கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் நிமித்தம் கர்த்தரிடத்துல விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம், கர்த்தரிடத்துல வேண்டுதல் வைக்கிறோம். ஆனால் சில வேளைகளிலே நாம் சோர்ந்து போகிறோம். சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறாமல் இருக்கிற வேளையிலே நாமும் சோர்ந்து போகிறோம். எப்படி அன்றைக்கு இஸ்ராயேல் ஜனங்கள் என் நியாயம் எடுபடாமல் போயிற்றோ என்று அவர்கள் சொன்னது போல நாமும் நம்முடைய செபம் இன்னும் கேட்கப்படவில்லையே, எதனால கேட்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வியோடு கூட நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் பாருங்க, கர்த்தர் சொல்கிறார். நீங்க இருபத்தி எட்டாவது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா நாற்பதுல இருபத்தி எட்டாவது வசனம், பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதில்லை. ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார், இந்த கடைசி வரை உள்ள இந்த பூமி எல்லாவற்றையும் சிருஷ்டித்த கர்த்தர் ஒரு நாள் சோர்ந்து போக மாட்டார். இன்னைக்கு நமக்கு அதான் சொல்கிறார், சகலத்தையும் சர்வத்தையும் படைத்த தேவன் அவர் ஒரு நாள் சோர்ந்து போக மாட்டார். தொடர்ந்து பாருங்க அந்த வசனத்துல, தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ, இதை நீ கேட்டதில்லையோ, அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. இங்கே பாருங்க, இந்த வசனத்துல சொல்றாரு, ஆண்டவர் சொல்கிறாரு, இதை உனக்கு தெரியாதா? நான் இளைப்பாறுறதில்லை, நான் சோர்ந்து போகிறதில்லை, என்னுடைய புத்தி ஆராய்ந்து முடியாதுன்னு உனக்கு தெரியாதா என்று அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கேட்டது போல இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மை பார்த்தும் கேட்கிறார். நாம ஏன் நம்ம வாழ்க்கையில இந்த சூழ்நிலை என்று கேள்வி வைக்கும் போது, ஏன் எனக்கு இந்த பிரச்சனைக்கு பதில் கிடைக்கவில்லை என்று நாம் கேட்கும் போது, நாம் அந்த எண்ணம் நம்முடைய வாழ்க்கையிலே வரும்போது, நமக்கு அந்த சிந்தை வரும்போது கர்த்தர் நம்மிடத்துல கேட்கிற கேள்விதான், என்னுடைய புத்தி ஆராய்ந்து முடியாதுன்னு உனக்கு தெரியாதான்னு கேட்கிறார். சொல்லிக்கொண்டு கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்கிறார். இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இங்கே கர்த்தர் சொல்கிறார், நான் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறேன், சத்துவமே இல்லாத மனிதனுக்கு சத்துவத்தை கொடுக்கிறேன் சொல்கிறார். பாருங்க, அப்ப நாம சோர்ந்து போயிருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிறார். சர்வத்தையும் படைத்த நான் சோர்ந்து போகிறதில்லை, இளைப்படைகிறதில்லை. நான் எப்படிப்பட்டவனா, சோர்ந்து போகிறவனுக்கு நானே பலன் கொடுக்கிறேன். நானே, அங்கே ஆபிரகாமுக்கு சொன்னார், நானே பலனா இருக்கிறேன்னு சொன்னார். இங்கே நமக்கு சொல்கிறார், நான் பலன் தருகிறேன் என்று சொல்லுகிறார். சொல்லிட்டு சொல்றார் பாருங்க, தொடர்ந்து சத்துவம் இல்லாத உனக்கும் நான் சத்துவத்தை பெருக பண்ணுவேன். தொடர்ந்து முப்பதாம் வசனத்துல, இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். நம்ம பார்க்கும்போது இப்போ இளைஞர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு இளைப்படையக்கூடிய ஒரு காரியம் வரும். ஒரு வேலைகளை செய்யும் போது ஒரு இளைப்ப இளைப்பு வருகிறது. அதே வேளையில் ஒரு காரியங்களை செய்யும் போது அவர்கள் இளைப்படையக்கூடிய ஒரு சோர்ந்து போகக்கூடிய காரியங்கள் வருகிறது. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், இளைஞர்களும் இளைப்படைந்து போவாங்க, வாலிபரும் இடறி போவார்கள். சில வேளைகளில் வாலிபர் கூட செடியா நிற்க முடியாம இடறி போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனா கர்த்தர் அதற்கு பதில் சொல்கிறார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. அப்போ நம்ம இந்த உலகத்துல நினைக்கிறோம் இளைஞர்கள் ரொம்ப பலசாலி, ஆனா அவங்களுக்கு கூட இடர்தல் வருகிறது, அவங்க கூட இடறி விழுந்து போகிறாங்க. வாலிபர்கள் கூட பலசாலியா இருந்தாலும் அவர்கள் பலமில்லாமல் போகிறதையும் பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னது? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. நமக்கு இன்னும் பதில் கிடைக்கல, நம்முடைய காரியம் இன்னும் முடிவடையல, நம்ம எதிர்பார்க்கிற நன்மை அந்த ஆசீர்வாதம் இன்னும் கிடைக்கவில்லை என்று நாம சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவர் சொல்றார், எனக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து. அப்போ ஆண்டவருக்காக நாம் காத்திருந்தால் நமக்கு ஒரு புது பலன் கிடைக்கிறது.
அந்த புது பலனை கர்த்தர் தருகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிச்சயமாக ஒரு நாளைக்கு கர்த்தர் நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை தருவார் என்ற ஒரு விசுவாசம் நமக்குள் வரும்போது நமக்கு ஒரு புது பலன் கிடைக்கிறது. அப்ப விசுவாச குறைவில்லாமல், விசுவாச குறைவு வருகிற வேளையிலே சோர்ந்து போகிறோம். விசுவாச குறைவு இருக்கிற வேளைகளிலே நாம் இடறி விழுந்து விடுகிறோம். ஆனால் நாம் அந்த கர்த்தருடைய வார்த்தை அதை நம்ம பிடித்து கொண்டு விசுவாசத்துல உறுதியா இருக்கும்போது நாம் பலன் அடைகிறவர்களாக இருக்கிறோம். அதான் இங்க சொல்றார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, என் கர்த்தரால இந்த காரியத்தை செய்ய முடியும், என் கர்த்தரால இந்த நன்மையை எனக்கு தர முடியும், எனக்காக சிலுவையிலே பலியாகி என்னுடைய பாவத்துக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்த எனக்கு ரட்சிப்பை தந்த தேவன், நித்திய ஜீவனை தந்த தேவன், இந்த காரியங்கள் நான் எதிர்பார்க்கிற அந்த நன்மையை அவர் தருவது அவருக்கு லேசான காரியம் என்ற ஒரு விசுவாசத்தோடு கூட நம்ம வைராக்கியமாக காத்திருக்க வேண்டும். கர்த்தர் தருவார் என்ற விசுவாசத்தோடு கூட வாழ வேண்டும். இங்க அந்த வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுக போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். இங்கே நம்ம பார்க்கிறோம், நம்ம ஆண்டவருக்காக காத்திருக்கணும். எப்படி ஒரு கழுகு அது தன்னுடைய எல்லா இறகுகளையும் உதிர்த்த பிறகு மறுபடி அதற்கு ரெக்கைகள் இறகுகள் உருவான பிறகு முந்தின பலத்தோடையும் அதிகமான பலத்தோடு எழும்பி செட்டைகளை அடித்து எழும்பி பறக்கிறதோ, அதுபோல நம்ம கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்துக்கு காத்திருக்க வேண்டும். கழுகு எல்லாவற்றை இறக்கைகளெல்லாம் இழந்து உதிர்ந்த நிலையில அது முழுமையாக வளர வேண்டும் என்று காத்திருக்கிறதோ, அதுபோல கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருவார் என்று நாமும் அதற்கேற்ற சில காலங்கள் காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்ம ஓடினாலும் களைப்படைய மாட்டோம், நடந்தாலும் சோர்வடைய மாட்டோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நீங்க பிலிப்பியர் நாலாவது அதிகாரத்திலே அங்கே பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்க கேளுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றை செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, நீங்க இதுவரைக்கும் சோர்ந்து போய் இருந்தீங்கன்னா, இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் மாறவில்லை என்றால் நீங்க கர்த்தருக்கு காத்திருங்க. இங்கே அந்த வசனம் சொல்லுது, நம்மை பலப்படுத்துகிறவர் கிறிஸ்து.
ஆனா கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார், அவர் நம்மை பலப்படுத்துவார். அப்படி அவர் நம்மை பலப்படுத்தும் போது அந்த கிறிஸ்துவாலே எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டு. அப்ப அதனால கிறிஸ்து நமக்குள் இருக்கிறதுனால கிறிஸ்து நம்மை பலப்படுத்துவார், அவர் நம்மை பலப்படுத்துகிறார் என்ற விசுவாசத்தோடு கூட நாம் நமக்கு அந்த எதிர்பார்க்கிற அந்த ஆசீர்வாதத்தை கிடைக்கும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். அதுவரைக்கும் கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார். கிறிஸ்துடைய வார்த்தை நமக்கு தரப்படுகிறது. அந்த வார்த்தையை கிறிஸ்துவ நாம் அனுபவிக்கிறவர்களாக, அவரை ஏற்றுக்கொண்டவர்களாக, அவருக்குள் வாழ்கிறவர்களாக, வார்த்தைக்குள் வாழ்கிறவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஏற்ற வேளையிலே கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு பதில் தருவார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, இயேசு நமக்குள் இருக்கிறார், அவர் நமக்கு பலமாய் இருக்கிறார். அதனால சூழ்நிலையை பார்த்து நாம் சோர்ந்து போகாமல் கர்த்தரை பார்ப்போம். கர்த்தர் நமக்கு பலமாய் இருக்கிறார், கர்த்தர் நமக்கு பலனாய் இருக்கிறார், கர்த்தரே நமக்கு பலன் தருகிறவராக இருக்கிறார். அவரை பார்ப்போம், அவருக்குள் வாழ்வோம். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.